ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் செனை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், 2 முட்டை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். எண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ மீன் செனையை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது சில பேருக்கு இப்படி தான் பொரியல் பண்ணணும். மீன் செனை பொரியல் சில பேருக்கு செய்ய தெரியாது. இப்போ முட்டையை ஊற்றிக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் தான் இதில் உள்ள வாடையெல்லாம் போகும், வாடை தெரியாது. அடுத்தது மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எண்ணெயும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் செனை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில், நல்லாயிருக்கும் ரொம்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.